தின பஞ்சாங்கம் வர்த்தமானம் காப்பு ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946 கலியுகாதி 5125 பசலி 1434 கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 8 24-7-2024 புதன்கிழமை. திதி தேய்பிறை திருதியை திதி பகல் 11 மணி வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் இரவு 10 மணி 17 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 10 மணி 17 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் சௌபாக்கியம் 23 நாளிகை 9 வினாளிகை. கரணம் பத்திரை 12 நாளிகை 22 வினாளிகை. பவம் 39 நாளிகை 25 வினாளிகை. அகாஸ் 31 நாளிகை 17 வினாளிகை. தியாஜியம் 1 நாளிகை 12 வினாளிகை. மேலும் 55 நாளிகை 30 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை சதுர்த்தி திதி யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் 2 ஜீவன் 1. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 4 நாளிகை 7 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 34 நிமிடங்கள். இன்றைய தினம் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி காணப்படுவதால் விநாயக பெருமானை வழிபாடு செய்து நலம் பல அடையலாம். ராசிபலன்கள். மேசம் சுகம் கூடும், வாகன யோகம் உண்டு, நல்ல வார்த்தைகள் பேசுவீர்கள். ரிஷபம் பெரிய மனிதர் தொடர்பும் தொழிலில் மேன்மையும் அறிவார்ந்த செயல்பாடுகளும் சிந்தனைகளும் உண்டு. மிதுனம் நல்ல வார்த்தைகள், பணப்புழக்கம், நல்ல செயல்கள் மற்றும் செயல்கள் வெற்றியடையும். கடகம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம் பெரிய மனிதர்கள் தொடர்பு உண்டு. வாழ்க்கை துணைவரால் செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணப்பற்றாக்குறை நிலவும். கன்னி பெரியோர்கள் ஆதரவு உண்டு. சிறந்த தொழில் புரிபவராக இன்று காணப்படுவீர்கள். மேலும் லாப நோக்குடைய சிந்தனைகள் மேலோங்கும். துலாம் பணப்புழக்கம் கூடும். தொழில் வளர்ச்சியும் மேன்மை அடைதலும் நுணுக்கமான செயல்பாடுகளும் உண்டு. விருச்சிகம் பெரியோர்கள் ஆதரவு, தாயன்பு குறையும், உடல்நலக்குறைவு உண்டு.
தனுசு, செயல்திறன் கூடும், காரிய வெற்றி, தனவரவு, சுகம். மகரம், லாப சிந்தனை, நுண்ணறிவு, எதிர்ப்பு சக்திகளால் எதிர்பாராத நன்மைகள் கிட்டும். கும்பம், செயல்களில் வெற்றியடைவீர்கள், எதிரிகளை வெல்லுவீர்கள், சுகம் கூடும். மீனம், புத்தி சாதுரியம், காரிய ஜெயம், உடல்நலக் குறைவுக்கான வாய்ப்பும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.